வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமி அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 6ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறது தான், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ யாராச்சும் வந்து ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குன்றது உண்மையான விஷயம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய தசா புத்தி அந்தரங்கள் ஜாதக ரீதியாக என்ன இருக்குன்றதை பார்த்துட்டிங்கன்னா அதை வச்சு வந்து நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ மற்றபடி இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உங்களது ராசியாதிபதி சூரியன் வந்து 6இல் இருக்கின்ற காலகட்டம். அது 6இல் வந்து சூரியன் வந்து செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்போது 9 4. ஸோ 4 9ஆம் அதிபதி 6இல் இருக்கும்போது அப்பா அம்மாவுக்கு நடுவில் வந்து நிறைய ஒரு சலசலப்புகள், சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்பு, வேலை விஷயங்கள் வந்து ஓனர் வந்து நம்மளை வந்து ஒரு டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து இது யாரை மேஜராக பாதிக்கணும் போது யாரெல்லாம் சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்கள தான் மேஜராக பாதிக்கும். மற்றவங்களுக்குலாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம். 2ஆம் அதிபதி 6இல் இருக்கின்ற ஒரு காலகட்டம். ஸோ 2 6 மற்றும் 11 9 வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. யாரெல்லாம் சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு பெருத்த லாபங்களையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருந்த எந்தவித மாற்றமும் இல்லை. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் அதிபதி சுக்கிரன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயம் புதிய வாய்ப்புகள் கிடைச்சாலும் கொஞ்சம் எமோஷன்ஸாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. ஸோ அவ்வளோதான் வரை, மற்றபடி ஒன்றும் இல்லை. மற்றபடி வந்து இது வந்து தொழில் வந்து பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கணும். ஏன்னா வந்து 5ல் போகும்போது இந்த ஒரு வாரம் மட்டும் தள்ளி போட்டு அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். நல்லா இருக்குது. இந்த வாரம் வந்து ஏதாச்சும் ஒரு பேட் ஸ்டெப் வச்சு ஒரு தப்பான நடவடிக்கைகளை நம்ம சின்ன லாஸ் வர்றதுக்கான வாய்ப்புல தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதி மற்றும் 9ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 6இல் இருக்கின்ற போது அது 6இல் வந்து உச்சமாகுதுங்க. ஸோ இதில் வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கணும் வந்து ஒரு பெருத்த லாபங்கள், பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்குதோ வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க வந்து பெருத்த லாபங்கள் வருது. ஒரு லேண்டு வாங்கி விற்று அதில் ரொட்டேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாவே இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். வண்டி வாகனங்கள் கடன்களில் வந்து ஏதாவது லோன் அப்ளை பண்ணி வாங்கினா வாங்கி அதனால் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இது வந்து சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்த கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் அதிபதி. ஸோ 5ஆம் அதிபதியான புதன். ஸோ 5ஆம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கின்ற ஒரு விஷயம் என்னென்னா 9இல் இருக்கிறார். ஸோ 5ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது ஒரு திரிகோணாதிபதி திரிகோணத்தில் வந்து ரொம்ப சிறப்பான விஷயம் தான். பட் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9, 6 போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா அதுவும் குரு வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகின்ற இந்த காலம் வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரும் பணம், பெருத்த ஒரு வருமானம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது சிம்ம லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கும் சிறப்பான ஒரு பலன்கள் இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து ஒரு பெரிய பணம் சில பேருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள். ஸோ நல்ல ஒரு முயற்சியும் பயிற்சியும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. இதில் வந்து மேஜராக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இவர் வந்து 5ஆம் அதிபதி மட்டும் இல்லாமல் 8ஆம் அதிபதியாகவும் குரு வரும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், ஸோ தொழில் ரீதியான தந்தைக்கும் உங்களுக்குமே வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மற்றபடி பணம் வருமாங்கன்னா பணம் வரும், பணங்கிறது வந்தாலும் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து ஏற்படுத்தி கொடுத்துருங்கிறத வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து யாருக்கு நடக்கும்போது மேஜராக வந்து சிம்ம லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தந்தை சார்ந்த உறவுகளில் வந்து அப்பா வந்து வீடு தேடி வந்து திட்டிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அவர்கிட்ட வந்து பேசும்போதோ பழகும்போதோ ஒரு வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், கிரயங்கள், இந்த மாதிரி நான் அந்த வீட்டை விற்க போகிறேன், சொத்தை விற்க போகிறேங்கிற விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஸோ அதில் வந்து ஏதாச்சும் பண்ணிட்டீங்கன்னா அதில் ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அது கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய 6ஆம் அதிபதி, ஸோ உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி சனி வந்து 7இல் இருக்கின்ற ஒரு காலகட்டங்களில் வந்து வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். மற்றபடி கணவன் மனைவினால சின்ன சின்ன கருத்து மோதல் ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அது ஒன்றுமே பண்ண முடியாது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இது எதனால் வருது அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதார ரீதியிலையோ இல்லை அவங்க குடும்பம் சம்மந்தமான ஆட்களை வந்து நம்ம பேசுகிறதுனாலே வந்து ஒரு சின்ன சின்ன சச்சரவு ஒரு விரோதமாக வருவதற்கான வாய்ப்புகள். கணவன் மனைவி வந்து அவங்கவுங்க குடும்பங்களை வந்து திட்டாமல் இருக்கணும். ஸோ அது திட்டாமல் இருந்தீங்கனாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது சிம்ம லக்னமாகிறது சனி தசா புத்தி அந்தரம் நடக்கணும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி இந்த 7ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி 7இல் இருக்கும்போது கண்டிப்பாக வேலையில் இருக்கணும், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கு, இரட்டிப்பு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான். புதிய வாய்ப்புகள் எல்லாம் நிறைய பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். மற்றபடி என்னென்ன ப்ராப்ளம்னா இதில் வந்து 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி சாரத்தில் போகும்போது தேவையில்லாத விஷயங்களை வந்து நம்ம பெருசாக வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த கொஞ்சம் கம்மியாகும்போது நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுதான் பெரிய ப்ராப்ளமே. அதனால் வந்து கணவன் மனைவிக்குனால கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடத்தணும். இது வந்து யாருக்கெல்லாம் நடக்கணுமோ சிம்ம லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்கணும், மேஜராக வந்து பாதிக்கும். மற்றவங்களாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளங்க. 8ஆம் அதிபதி 9இல், ஸோ 8ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ எந்த மாதிரி விஷயங்கள் வந்து கருத்து வேறுபாடுகள் வரணும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் அப்பா நுழைக்கிறது, ஸோ உங்கள் தம்பியை சேர்த்துக்கோன்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இல்லாட்டினா ஒரு அக்ரிமெண்ட்டு டாக்குமெண்டேஷனால் அப்பா தொல்லை பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட்டோ ஒரு டாக்குமெண்டேஷனோ வந்து ஒரு அக்ரிமெண்ட்டோ இல்லை ஒரு கான்ட்ராக்டோ வந்து ரெனியூல் பண்ணுறது வந்து சின்னதாக வந்து உங்களுக்கு ஒரு சலனங்கள் கொஞ்சம் சலசலப்புகள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புலாம் இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. மற்றபடி வந்து இதெல்லாம் யாருக்கு நடக்கணுமோ சிம்ம லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கணும், இது மேஜராக நடக்கும். மற்றவங்களாம் எந்த வித ப்ராப்ளம் இருக்காதுங்க.
அதுக்கப்புறம் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கணும் போது உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதியான செவ்வாய், 9ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 6ல் இருக்கும்போது வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ யாரெல்லாம் சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து அப்பா கிட்ட மட்டும் கொஞ்சம் எமோஷன்ஸாக பேசுறது, கொஞ்சம் டென்ஷனாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. மற்றபடி தொழில் ரீதியான விஷயங்கள். ஸோ 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ல் இருக்கும்போது தொழில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ தொழிலில் வந்து யாராச்சும் ஆசை காட்டி அது பண்ணலாம் இது பண்ணலாம் சொல்லி ஆசை காட்டுறதுக்கான வாய்ப்பு இந்த ஒரு வாரம் மட்டும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 11ஆம் அதிபதி, ஸோ 11ஆம் அதிபதியான புதன். ஸோ 11ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்கும்போது நல்ல பெருத்த லாபங்கள், நல்ல ரொட்டேஷன் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அதனால நல்ல ஒரு வருமானம், நல்ல ரொட்டேஷன் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பரிகாரங்கள் எல்லாருக்குமே பலிக்குமா, வேலை செய்யுமா அப்படிங்கிறத வந்து நம்ம மேஜராக பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாபிக் வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியான டாபிக் தான். ஏன்னா நிறைய ஜோதிட நபர்கள் அவங்க சர்வே ஆகிறதே வந்து பரிகாரத்தை வச்சு தான். ஸோ நம்ம வந்து அவங்கள குறை சொல்ல விரும்பல, அது அவங்க லைஃபு, ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும்போது பரிகாரங்கள் யாருக்கு பலிக்கும் யாருக்கு பலிக்காது, மேஜராக வந்து எங்கே பலிக்காதுன்றதை சொல்லிடுவோம். ஸோ பலிக்காதுன்னு பார்க்கும்போது ஜென்ரலாக வந்து நீங்கள் பரிகாரம் செய்கின்ற ஒரு கிரகம் ஒரு 7ஆம் இடம்னும் போது திருமணம் சார்ந்த விஷயங்களை ஒரு பரிகாரம் பண்ண போகிறேன் அப்படின்னும் போது அந்த 7ஆம் அதிபதி 8ல் இருந்தால் அந்த பரிகாரம் பலிக்காது. ஸோ 7ஆம் அதிபதி 8ல் இருந்தால் அந்த பரிகாரம் பலிக்காது. அது வந்து எந்த வித மாற்றமும். அதே மாதிரி வந்து அந்த 7ஆம் அதிபதி செவ்வாயோட நட்சத்திரத்துலேயோ செவ்வாயோ கூடவோ இருந்ததுன்னா அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது. ஸோ அதனால் வந்து அது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்தில் 8ஆம் அதிபதியோட தொடர்போ 8ஆம் அதிபதியோட நட்சத்திரத்துலேயோ வந்து ஒரு கிரகம் இருந்து அதுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணிங்கன்னா அந்த பரிகாரம் பலிக்கவே பலிக்காது. அதில் வந்து என்ன ஆகும்னா இன்னும் கான்ட்ரவர்சி வந்து அதிகப்படுத்தி விட்ருன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நிறைய பேர் வந்து பரிகாரம் பண்ணும்போது ஒரு லிஸ்ட்டு போட்டு ஒரு ப்ரொவிஷன் கடையில் போயிட்டு துவரம்பருப்பு ஒரு கிலோ உளுத்தம்பருப்பு ஒரு கிலோன்னு லிஸ்ட்டு போடுற மாதிரி போட்டுருவாங்க. பட்டு அவங்க இந்த ஒரு விஷயத்தை கவனிக்க மறந்துடுவாங்கன்றது தான் ரொம்ப கொடுமையான விஷயம். ஸோ நீங்கள் வேணால் பாருங்கள், நிறைய பேர் வந்து பிரயாணங்கள் பண்ணுவாங்க. அந்த பிரயாணங்களில் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் பண்ணிட்டு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகுறது, ஏடா உடமாக மாட்டிக்கிறது, இதெல்லாமே வந்து எதனால் நடக்குதுன்னா, ஒன்று இவங்க பரிகாரம் பண்ணுற அந்த நாள் இவங்களுடைய அஷ்டமாதிபதியுடைய நட்சத்திரமோ இல்லை செவ்வாயோடைய காலபுருஷன் 8ஆம் அதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்துலேயோ இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பரிகாரம் பலிக்காது. அது ரொம்ப நெகட்டிவிட்டியான ஒரு விஷயத்தை தேவையில்லாத ஒன்றை பண்ணி நம்மளே விலைக்கு வாங்கிக்கிற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களது 8ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி உடைய நட்சத்திரங்கள் வர அன்னைக்கு பரிகாரம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து அஷ்டமாதிபதி கூடி உங்களுடைய பரிகாரங்கள் பண்ணுற கிரகம் இருந்ததுன்னா அதுக்கும் வந்து பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து வேலை செய்யாதுங்கிறது தான் உண்மை. அதோடு சேர்ந்து செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் உங்களுக்கு வந்து பரிகாரத்துக்கு உகந்து வரவே வராது. ஏன்னா அந்த காலபுருஷனுக்கு 8ஆம் அதிபதியாக வந்து அது வந்து செவ்வாயோட கூடி இருக்கிற ஒரு கிரகத்துக்காக நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணிங்கன்னா, இல்லை செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கிற ஒரு கிரகத்துக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணிங்கன்னா அந்த பரிகாரம் பலிக்காது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. யாராச்சும் சொன்னாங்கன்னா கூட ஒரு 1, 2, 3 பேர்கிட்ட கொஞ்சம் விசாரித்து பரிகாரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதோ அவர் சொல்லிட்டாரு, அவர் இவருன்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு வந்து பிரச்சனை நமக்கு தான். ஸோ அதனால் வந்து தயவு செய்து வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை பார்த்து அதுக்கப்புறம் பரிகாரம் பண்ணணும். ஏன்னா வந்து இப்போலாம் வந்து பரிகாரம் ரேட்லாம் வந்து 20,000 30,000 வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு வந்து அதில் இது பெரிய உடன்பாடு இல்லை. அதனால் பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பண்ணுங்க. ஏன்னா அது காசு கொடுத்து பண்ணதுக்கப்புறம் இது பண்ணிட்டு வரும்போதே நிறைய பிரச்சனைகள் நிறைய பேர் சந்திக்கிறாங்க. அதனால் அதை மைண்டில் வச்சுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.